Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் வந்துட்டு ஒரு நிலையான டெசிஷன் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது ஒரு நிலையான strategy, ஒரு நிலையான டெசிஷன் பாயிண்ட்டு எது அப்படின்றது நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு வந்து previous days high and low close, இது மூணையும் நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் நிலையான strategy எது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதாவது ஒரு நிலையான டெசிஷன் பாயிண்ட்டு எந்த இடத்துல எடுக்கணும்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போது அந்த நிலையான டெசிஷன் பாயிண்டில் நம்ம என்னெல்லாம் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் ஒரு நிலையான பாயிண்டில் நம்ம எந்த மாதிரியான strategy அப்ளை பண்ணோம் அப்படின்றதுக்கு இந்த புக்கில் வந்து ஒரு சில ஸ்விங் ட்ரேடிங்க்கான ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த price action நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு ரொம்ப முக்கியமான அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை பார்த்துட்டு வந்துடலாம். அதை பார்த்துட்டு அதுக்கும் அடுத்ததாக இந்த ப்ரைஸ் ஆக்ஷனும் இந்த நிலையான பாயிண்ட்டும் எப்படி மேட்ச் பண்ணணுன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த லெசனுக்கு வந்துடுவோம். இப்போ போன வீடியோவில் நம்ம வந்து நிலையான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது previous days high and low close, இது மூணும் நிலையான strategy அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கும் ப்ரீவியூ வீடியோவில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நிலையற்ற பாயிண்ட்டுங்கிறதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அடுத்த லெசனாக ஒரு சில price action நம்ம வந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சில price action வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு சார்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும், ஒரு டவுன் ட்ரெண்ட் வரும்னாக்கா அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு ஸ்விங்காக அவங்க ஒரு டிராயிங் பண்ணி காட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு அப் ட்ரெண்ட் போகுது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு இறக்கம் வருது, அகைன் ஒரு பை, அகைன் ஒரு செல்லு, இந்த இடத்துல ஒரு புல் பேக் ஆகிட்டு நல்லா மேலே போயிட்டு மறுபடியும் அகைன் கீழே வருது அப்படின்னாக்கா அப்போ அந்த பாயிண்ட் என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு சப்போர்ட் லைனாக சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்விங்கோட லோவுக்கும் இந்த ஸ்விங்கோட ஹைக்கும் நம்ம எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ரேஞ்சாக அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ரேஞ்சு, சைடு வேவுக்கான ஒரு ரேஞ்சு. அப்போ இந்த ரேஞ்சை வந்து எப்போ பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதேமாதிரி சப்போர்ட்டை எப்போ பிரேக் ஆகும், ரெசிஸ்டன்ஸ் எப்போ பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கான ஒரு மெத்தேடு. அதேமாதிரி பாருங்கள், இந்த இடத்துல அந்த பிரேக் ஆகக்கூடிய பாயிண்ட்டை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பிரேக் ஆகிட்டு அகைன் அதை வந்து புல் பேக் எடுக்கும்ன்றதையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போது இதுதான் வந்து பஃபர் ஜோன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதேமாதிரி கீழே எப்படி உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஜோனாக ஃபார்ம் ஆச்சோ அதேமாதிரி மேலேயும் பாருங்கள், அடுத்த ரேஞ்சு வந்து 2, இங்கே வந்து ரேஞ்சு 1, அடுத்த ரேஞ்சு 2 வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு சப்போர்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. அதை வந்து புல் பேக் எடுத்துகிட்டு நல்லா உங்களுக்கு பிரேக் அவுட் ஆகிட்டு நல்லா புல்லிஷ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ஸ்விங் பேட்டர்ன். ஓகேங்களா? இதை நம்ம அப்படியே தியரியாக பார்க்கும்போது ஒரு கோடு நல்லா அழகாக வரைஞ்சி காட்டிட்டாங்க. இது எப்படி நம்ம ப்ராக்டிக்கலி அப்ளை பண்ணணுன்னாக்க இது நம்ம நிஃப்டிலே கூட பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் என்ன பண்ணுறேன்னாக்க இந்த ப்ரிவியூ ட்ராயிங் எல்லாத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நான் வந்து ஒரு ஸ்விங் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு டவுனு, ஒரு அப்பு, அகைன் ஒரு டவுனு, ஒரு அப்பு, அகைன் ஒரு டவுனு, அகைன் ஒரு அப்பு, அகைன் ஒரு டவுனு, அகைன் ஒரு அப்பு, ஒரு டவுன், அகைன் ஒரு அப்பு, அகைன் ஒரு டவுன், அகைன் ஒரு அப்பு, அகைன் ஒரு டவுன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, இதுதான் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஓகேங்களா? அதேமாதிரி கீழே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு அந்த சப்போர்ட் ஜோன். கிட்டத்தட்ட நம்ம பாருங்கள், இந்த ஸ்விங் ட்ரேடிங்கில் அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு, இந்த ஒரு சப்போர்ட் பாயிண்ட். அதாவது இதுக்குள்ளே உங்களுக்கு pull back and bear back, pull back again இந்த பியர் பேக், இது ரெண்டும் நடந்துட்டு எப்போ உங்களுக்கு பிரேக் ஆகுதோ அதுதான் வந்து அடுத்த பிரேக் அவுட்டு, அடுத்த ரேஞ்சு உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு இடையில தான் உங்களுக்கு ஒரு பஃபர் சோன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சேம் இதை நம்ம அப்படியே பார்த்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் பஃபர் சோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஹை இருக்குது, இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது. அப்போது இதுதான் வந்து நமக்கு பஃபர் சோனாக நமக்கு ஃபார்ம் ஆகும். சரிங்களா? இந்த பாயிண்ட் தான் நமக்கு ஒரு பஃபர் சோனாக ஃபார்ம் ஆகும். இப்போ நமக்கு இந்த ஸ்விங்கு முடிஞ்சு வெட்டி ஹை பிரேக் அவுட் ஆகிருக்கு. இப்போ அடுத்த ஸ்விங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த ஸ்விங்கோட லோ வந்து இந்த பாயிண்டாகவும் இந்த ஸ்விங்கோட ஹை வந்து இந்த பாயிண்டாகவும் வச்சு அகைன் இந்த இடத்துல வந்து pull back and bear back எடுத்து கன்சல்டேட் முடிஞ்சிட்டு மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போக போகுதா அல்லது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிட்டு செல் வர போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஸ்விங் ட்ரேடில் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல புல் பேக் ஆகிட்டு மேலே போயிருக்கு, அகைன் பியர் பேக் எடுத்து கீழே வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு செல்லே கூட ஆகலாம். சரிங்களா? இந்த இடத்துல செல்லே கூட ஆகலாம். அதை வெயிட் பண்ணி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஸ்விங் ட்ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இன்னும் வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு தேவையான ஸ்விங் ட்ரேடில் அடுத்ததாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சேம் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், சேம் அதே ஸ்விங் ட்ரேடு தான். இதை வேறு ஒரு கோணத்தில் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதை நம்ம பார்த்தது ஒரு அப் ட்ரெண்டுக்கு பார்த்துருந்தோம். ஒரு அப் ட்ரெண்டுக்கு எப்படி அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் ஆகிட்டு மேலே போகும்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு செல் ஆகுன்றதை சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு ஜோன் இருக்குது. அந்த ஜோன் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போயிட்டு அடுத்த ஜோன் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த ஜோனில் வந்துட்டு எப்படி செல் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்றத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம அப்படியே நிஃப்டியில் அப்ளை பண்ணணுனாக்கா இப்போ இந்த பாயிண்டில் வந்து இந்த லோ பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த ஜோனுக்கு வந்துடும், இந்த செல் ஜோனுக்கு வந்துடும். அல்லது இந்த ஹை பிரேக் ஆச்சுனாக்கா இந்த ஜோனுக்கு வந்துடும். அதாவது ப்ரீவியூ வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, இந்த ஜோன், இந்த ஹை பிரேக் ஆகிட்டு மேலே போகுது இல்லையா, இந்த ஜோனுக்கு வந்து போயிடும். இதுதான் தியரியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் உள்ள ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா சேம் அதே பாயிண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீரீஸோட ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டே வரேன். இந்த trading புக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் எந்த இடத்துல ஒரு டிசிஷன் எடுக்கணும், எந்த இடங்களில் நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த trading புக்கோட மிகப்பெரிய ஒரு கண்டென்ட்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பை லோ, இந்த லோயர் பாயிண்டில் நீங்கள் பை பண்ணுங்கள், இந்த ஹையர் பாயிண்டில் நீங்கள் செல் பண்ணுங்கள், இந்த இடைப்பட்ட ரேஞ்சில் நீங்கள் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க வேண்டாம்னு சொல்ல வராங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் எந்த இடத்துல களத்தில் இறங்கணும், எந்த இடத்துல வெயிட் பண்ணணும், இதுதான் இந்த லெசனோட கண்டினியூ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட ஏரியாவில் நீங்கள் எங்கேயுமே முடிவு எடுக்கக்கூடாது. ஒன்று இந்த ஹையர் பாயிண்டில் செல் பண்ணணும், அல்லது இந்த லோயர் பாயிண்டில் செல் பண்ணணும். அதே மாதிரி இந்த ரேஞ்சு பிரேக் அவுட் ஆன பிறகு பாருங்கள், இந்த லோயர் பாயிண்டில் பை பண்ணுங்கள், இந்த ஹையர் பாயிண்டில் செல் பண்ணுங்கள், இந்த இடைப்பட்ட ரேஞ்சில் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றது தான் கண்டென்ட். இந்த இடைப்பட்ட ரேஞ்சில் எந்த ஒரு என்ட்ரி எடுக்க வேணாம், எந்த ஒரு டெசிஷன் பாயிண்ட்டும் எடுக்க வேணாம்னு சொல்ல வராங்க. அதேமாதிரி பாருங்கள், லோயர் லெவலில் வந்து பை பண்ணுங்கள். அகைன் பிரேக் அவுட் ஆன வேட்டி இந்த புல் பேக் பாயிண்டில் வந்து பை பண்ணுங்கள். அதேமாதிரி ஹையர் ப்ரைஸில் செல் பண்ணுங்கள், லோயரில் வந்து பை பண்ணுங்கள், அகைன் ஹையர் பேஸில் செல் பண்ணுங்கள். இந்த இடைப்பட்ட ரேஞ்சில் எந்த ஒரு ட்ரேடிங்கும் பண்ண வேணான்றதான் சொல்ல வராங்க. அப்போது எந்த இடத்துல நம்ம ஒரு என்ட்ரிக்கான டெசிஷன் எடுக்கணும், எந்த இடத்துல ஒரு என்ட்ரிக்கான டெசிஷன் எடுக்கக்கூடாது, வெயிட் பண்ணணுன்றதை ரொம்ப கிளியராக சொல்ல வராங்க. அப்போ இதை வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா அந்த சார்ட் மூலிமா நம்ம அப்போ என்ன பண்ணோம், இந்த இடத்துல இந்த லோயர் பாயிண்டில் நம்ம பை பண்ணோம், இந்த லோயர் பாயிண்டில் நம்ம பை பண்ணோம், அல்லது இந்த ஹையர் பாயிண்டில் நம்ம வந்து செல் பண்ணோம். இதோட கண்டென்ட்டு இந்த இடைப்பட்ட பாயிண்டில் நம்ம எந்த ஒரு ட்ரேடிங்கும் பண்ணக்கூடாதுன்றதான் அவங்க சொல்ல வராங்க. அகைன் இந்த பிரேக் அவுட் ஆன வேட்டி இந்த லோயர் பாயிண்டில் பை பண்ணுங்கள், இந்த ஹையர் பாயிண்டில் செல் பண்ணுங்கள். இந்த இடைப்பட்ட பாயிண்டில் எந்த ஒரு டிசிஷன் பாயிண்ட்டும் நம்ம எடுக்கக்கூடாதுன்றதான் அவங்க இந்த லெசன் மூலிமா சொல்ல வராங்க. அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ப்ரைஸ் ஆக்ஷனே கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனில் என்ன சொல்ல வராங்கனாக்க, இப்போ நம்ம போன லெசனில் பார்க்கும்போது ஒரு ட்ரெண்டு நமக்கு புரியணுன்றதுக்காக ஒரு சப்போர்ட் சோன், ஒரு ரெசிஸ்டன்ஸ் சோன், அதுக்கு இடையில உள்ள ஒரு பஃபர் சோன், அது எப்படி பிரேக் அவுட் ஆகும், எப்படி செல் சைடு பிரேக் அவுட் ஆகும், இது ரெண்டையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி என்ட்ரி பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ஒரு ஸ்விங்கு வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போகுதுனாக்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாயிண்ட்டை என்ட்ரி எடுங்க, ப்ரிவியூ லோ வந்து ஸ்டாப்லாஸாக வச்சுக்கோங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்ல வராங்க. அதேமாதிரி ஒரு செல் ட்ரெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்விங்கு வந்து பிரேக் ஆகிட்டு கீழே வரும்போது இந்த இ கொடுத்துருக்காங்களே, இந்த இ தான் வந்துட்டு என்ட்ரி பாயிண்ட்டு. இதுக்கான ஸ்டாப்லாஸ் வந்து இந்த ஸ்விங் ஐயாக கொடுக்குறாங்க. இந்த ஸ்விங் ஐயை ஸ்டாப்லாஸாக வச்சுக்கலாம், அல்லது இந்த ப்ரிவியூ ஸ்விங்கோட ஐயும் நம்ம ஸ்டாப்லாஸாக வச்சுக்கலாம். அதேமாதிரி பாருங்கள், உங்களுக்கு என்ட்ரி எடுக்கக்கூடிய பாயிண்ட்டு இந்த ஐ தான் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஐ போயிட்டு இறங்கிட்டு again pull back, again break point. அப்போது இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு, இது வந்து ஸ்டாப் லாஸ் பாயிண்ட்டு. அதாவது எத்தனை வெரைட்டி இருக்குன்னு சொல்ல வராங்க. இது வந்து எக்ஸாம்பிள் 1, இது எக்ஸாம்பிள் 2, இது எக்ஸாம்பிள் 3, இது 4, இது 5. சரிங்களா? மொத்தம் அவங்க 9 மெத்தடு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்லிங்கான பாயிண்ட்டு, கீழே இருக்கிறது எல்லாமே பையிங்கான என்ட்ரி பாயிண்ட்டு. அப்போது இந்த ஒரு டிசிஷன் பாயிண்ட் இருக்குது இல்லையா, இந்த டிசிஷன் பாயிண்ட் என்ன அப்படின்றதான் நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்துட்டு வரோம். அப்போது ஒரு டிசிஷன் பாயிண்ட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இதுதான் டிசிஷன் பாயிண்ட்டு, இதுதான் ஒரு நிலையான டிசிஷன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னா, அந்த நிலையான டிசிஷன் பாயிண்டில் நம்ம எப்படிலாம் வந்து என்ட்ரி எடுக்கணுன்றதை இந்த ஸ்விங் ட்ரேடில் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் price action எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். இந்த ப்ரைஸ் ஆக்ஷனையும் அந்த டிசிஷன் பாயிண்ட்டையும் எப்படி மேட்ச் பண்ணணும், இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. கடந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நிலையற்ற ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்துருப்போம். அடுத்து நிலையான ஸ்ட்ராட்டஜினா என்ன அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த நிலையான டிசிஷன் பாயிண்ட்டுக்கு அடுத்தது price action எப்படி என்ட்ரி எடுக்கணும், buy break out and sell break out அப்படின்றத இந்த வீடியோவில் ப்ரைஸ் ஆக்ஷனை பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம டிசிஷன் பாயிண்ட் எடுத்துக்கணும், ரெண்டாவது price action எடுத்துக்கணும். ரெண்டையும் எப்படி நம்ம மேட்ச் பண்ணி என்ட்ரி எடுக்கணுன்றது தான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.